Praise the Lord பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவருக்குள்ள இருதயத்தின் நுனித்தோலை நீக்கி போடுகிறதுனா என்னன்னு பார்க்கலாம். அதாவது இன்றைக்கு உலகத்தில் கிறிஸ்தவர்களாகி நம்ம வெளிப்புறமான காரியங்கள்லேருந்து பிரதிஷ்டை பண்ணுறது, கர்த்தருக்காக நான் பூ வைக்க மாட்டேன், கர்த்தருக்காக நான் நகை போட மாட்டேன், கர்த்தருக்காக நான் கலர் ட்ரெஸ் போட மாட்டேன், இதெல்லாம் முக்கியம்தான் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஆண்டவர் பார்க்கறது இருதயத்தை. ஏன்னா இருதயத்தில் தான் எண்ணங்கள் உருவாகுது, அது மகா கேடுள்ளதும் திருக்குள்ளதுமா இருக்குது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த எரேமியா 4வது அதிகாரத்தில் நீங்கள் கர்த்தருக்கென்று உங்களை விருத்த சேதனம் பண்ணி உங்கள் இருதயத்தின், அப்போது பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்களை வந்து விருத்த சேதனம் பண்ண சொன்ன தேவன் அதே பழைய ஏற்பாட்டில் இனி நீங்கள் உங்கள் இருதயத்தை விருத்த சேதனம் பண்ணுங்க. விருத்த சேதனம்னு என்னமோ நினச்சிக்கிறோம், அதில் இருக்கிற தீமையான காரியங்களை அகற்றி போடவே பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். இன்னைக்கு நமக்கு எவ்வளவோ வேதத்தை படித்தாலும் ஜெபிச்சாலும் ஒருத்தவங்களை மன்னிக்க முடியல, அவங்க செய்ததை மறக்க முடியல, விட்டு கொடுக்க முடியல, தயவு பாராட்ட முடியல. இதுதான் நம்ம இருதயத்தை அடைக்க பண்ணுது. ஆவிக்குரிய இருதயத்தை ஆண்டவர் ஆவியில இருதயத்தை பார்க்குறார், இருதயத்தின் ஆழத்தை பார்க்குறார். ஆழங்களை ஆழங்கள் பிரிக்கும். அவர் தான் ஆழத்தின் தேவன். அதனால அவர் மனுஷனுடைய சிறுவயது முதற்கொண்டே அவனுடைய எண்ணங்கள் பொல்லாதவர்களாக இருக்குது என்று மிகவும் விசனப்பட்ட தேவன் நோவாவிடத்துல சொன்னார். அதனால நம்ம கர்த்தரிடத்துல ஜெபிக்கும் போது இருதயத்தின் நுனித்தோலை நீக்குங்கப்பா. அது கஷ்டம்தான். நம்மளே நம்ம இருதயத்தை ஒரு மனுஷன் தனக்குத்தானே விருத்த சேதனம் பண்ணிக்கொள்ள முடியுமா? மற்றவனிடத்துல, அவன் ஆசாரிய இடத்துலையோ போதர் இடத்துலையோ போய் தான் அந்த முஸ்லீம்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி இது வந்து ஒரு, அதாவது கை தேர்ந்தவங்க, நேர்த்தியானவங்க அவங்களுக்கு பண்ணுவாங்க. ஆனால் அதை பண்ணும்போது வலிக்கும் தானே, அது அவங்களுக்கு காயத்தை உண்டாக்கும் தானே, தழும்புகளை உண்டாக்கும் தானே. ஆனால் அது அவங்கள பரிசுத்தமாக்குதுன்றது காரியமாக இருக்குது. அதே போல் இருதயத்தில் இருக்கிற நம்ம விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கும்போது கஷ்டம்தான். விட்டு கொடுக்கறது கஷ்டம்தான், பொறுத்து போகிறது கஷ்டம்தான். ஆவியின் கனியை பார்க்குறப்போ கலாத்தியரில் நம்ம பார்க்குறோம், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. நீ பொறுமையாக இருக்கிறதே கஷ்டம். நீடிய பொறுமையாக இருக்கிறதுனா எவ்வளோதான் நம்மளை அவங்க வந்து கடினப்படுத்தினால் கஷ்டப்படுத்தினால் நீடிய பொறுமையாக கர்த்தர் இருந்தார். ஆண்டவருடைய சிந்தை அதுதாங்க. கிறிஸ்துவின் சிந்தையானது ஆவியின் கனிகளை நமக்கு கொடுக்கறதா இருக்குது. ஆண்டவர் எப்படி இருந்தார், ஆண்டவர் எப்படி செய்திருப்பார், இப்படி ஒவ்வொரு காரியத்திலையும் ஆண்டவர் இந்த இடத்துல இருந்தா, என்னுடைய இடத்துல ஆண்டவர் இருந்தால் எப்படி இதை என்ன பார்ப்பாரு, எப்படி செய்திருப்பார் நம்ம யோசிக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் தாமே நமக்கு உதவி செய்வார். அதனால தான் இருதயத்தின் விருத்த சேதனங்கிறது நமக்கு நாமே செய்ய முடியாது. நம்மளா பொறுமையாக இருக்க முடியாது, நம்மளா கோபப்படாமல் நம்மளா அன்பு செலுத்துறது முடியாது. பரிசுத்த ஆவியானத்தை நம்ம ஒப்பு கொடுக்கும்போது, இந்த வசனத்தை கொண்டு நம்ம செபிக்கும் போது நிச்சயமாக ஆவியானவர் நமக்கு உதவி செய்வார். நம்ம அப்படியே ஜெபிப்போம். ஆமென்.